அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கூட்டாஞ்சோறு சாப்பிட்றதுக்காக எங்கள் அக்கா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். பஸ்ஸை விட்டு நான் இறங்கிட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். எங்கள் அக்கா வீட்டில் சமையலுக்கு எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். எல்லோரும் காய்கறிலாம் வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி சைவ சாப்பாடு தான். பல மாதிரி கூட்டு செஞ்சு நாங்கள் இதை ஹாப்பியாக நாங்கள் நாலஞ்சு குடும்பமாக சேர்ந்து தான் நாங்கள் கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடுவோம். என்னென்ன சமையல்லாம் ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். ரசம் செஞ்சுருக்காங்க, அவரைக்காய் கூட்டு, வெண்டைக்காய் கூட்டு, கேரட், இடையில ஒரு குடிக்கிறதுக்காக டீ போடுறதுக்காக பால் அடுப்பில் இருக்குது. இது வடைக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணுறாங்க. வடை மாவு அரையுது. கீரை கூட்டு செய்கிறதுக்கு கீரை உரியாச்சு. இது வத்த குழம்பு ஏகப்பட்டது இருக்குங்க. இது வாழைக்காய் பொரியல். இன்னொரு பக்கம் வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எத்தனை வகையான கூட்டு எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோன்னு பாருங்கள். சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் குழம்பு, வடை, பாயாசம், பல வகையான கூட்டோட சாப்பாடுங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் செம்மையாக இருக்கும். அப்பளமும் வறுத்தாச்சு. இப்போ வாழை இலையை போட்டு சாப்பிட வேண்டியது தான். வாழை இலை போட்டாச்சு, சாப்பாடு பரிமாற வேண்டியது தான். சொந்தக்காரங்க எல்லோரும் சேர்ந்து இப்படி கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் இவ்வளோ தான் எப்படி சாப்பிட போகிறேன்னு எனக்கு தெரியல. நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.